மேலே அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு எல் ஃபோர் எல் ஃபைவ் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வாதத்தால் வரக்கூடிய வலிகளாக இருந்தாலும் சரி, வாத ரோகத்தால் வந்தக்கூடிய வலி, குத்தல், குடைச்சல், இது எல்லாமே முற்றிலும் குணமாக்கக்கூடியது. அங்கங்கே பார்த்தீங்கன்னா முதுகில் அங்கங்கே திட்டு திட்டாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீக்கம் ஆயிருச்சு, அங்கங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு முழங்கால் முழுவதும் பார்த்தீங்கன்னா முழங்கால ரெண்டு முழங்காலும் பார்த்தீங்கன்னா எனக்கு வீக்கமாக இருக்குது, நான் எழுந்தாலும் உட்கார முடியல, உட்கார்ந்து எழ முடியல அப்படின்றங்க. கண்டிப்பாக இந்த விராலி தைலத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது அற்புதமான ஒரு குணத்தை நீங்கள் நீங்கள் கண் கூட பார்க்கலாம். நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் சரவணன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எந்த மருத்துவ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் வாதரோகம். இந்த வாதரோகம் வருவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், உடலில் வாதம், பித்தம், கபம். வாதம் வந்து உடலில் அதிகரிக்கும் போது என்னன்னா அங்கங்கே வலிகள் ஏற்படும். வாதம் வந்து குறிப்பிட்ட அளவு தான் பார்த்தீங்கன்னா உடலில் சுரக்கணும். இந்த வாதமானது உடலில் வந்து இல்லை அப்படின்னு சொன்னால் குறைந்தாலும் கூடினாலும் உடலில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வலிகள் ஏற்படுறது, அங்கங்கே நீர் கோத்துக்கிறது. இந்த வாதம் தான் உடலை ரொம்ப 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 அதிகமாக பாதுகாத்துக் கொள்கிறதை நம்ம புரிந்துக்கணும். இந்த வாதம் என்பதுன்னு பார்த்தீங்கன்னா உடலில் அதிகரிக்கும் போது உங்களுக்கு என்ன ஆகும்னு சொன்னால் வாத நீர் அங்கங்கே நீர் கோத்துக்கும். இந்த வாதத்தில் எண்பத்தி நாலு விதமான வாதங்கள் இருக்குது. இதை மிக முக்கியமாக எளிமையாக தாக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு விதமான வாதங்கள் சொல்லலாம். அதில் குதிங்கால் வாதம் அப்படின்னு சொல்லலாம், கணுங்கால் வாதம் அப்படின்னு சொல்லலாம், பக்கவாதம் அப்படின்னு சொல்லலாம், சர்வ அங்கத்தையும் பாதக்கக்கூடிய ஒரு வாதம்னு சொல்லலாம், நரித்தலை வாதம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு விதமான வாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனிதனை சீக்கிரமாக வாதம் வந்து உடலில் அதிகரிக்கும் போது உங்களுக்கு வரும். ஐயா வாதம் அதிகரித்த எப்படி அதோடைய அறிகுறிகள் என்ன அப்படின்னு சொன்னால், உங்கள் முதுகு பகுதியில் ஃபஸ்ட்டு வலி எடுக்கும். முதல்ல முதல்ல பார்த்தீங்கன்னா அங்கங்கே பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வலி அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம், விட்டுருவோம். அது தொடர்ந்து அதிகரிக்கும் போது முதுகில் ஃபஸ்ட்டு ஆரம்பித்து கணுங்கால் முழுவதும் ரத்தத்தில் பாய்ந்து பார்த்தீங்கன்னா வாதம் அதிகமாகும்போது உங்களுக்கு முழங்காலும் வலி இருக்கும், குதிங்காலும் வலி இருக்கும், தொடை பகுதிகளும் வலி இருக்கும், கை கால் வந்து பார்த்தீங்கன்னா நாடி நரம்புகள் ஃபுல்லாகவே வலி இருக்கும். அப்போது வலி வந்துருச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வாதத்தால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, நீங்கள் அறிஞ்சிக்கலாம். இந்த வாதம் வந்துருச்சு என்னையா பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் மிக முக்கியமாக என்னுடைய கையில் இருக்கிறதா விராலி. வாத ரோகங்களை முற்றிலும் குணமாக்கக்கூடியது தான். நம்முடைய முன்னோர்கள் எப்படி பயன்படுத்தினாங்கன்னா இதை இலையாகவே எடுத்து அப்படியே வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா, முட்டி வலிக்குது, முழங்கால் வலி இருக்குது அப்படின்னு சொன்னால் இதை எடுத்து வந்து மேலே வச்சு கட்டிடுவாங்க. கட்டிட்டு ஒரு ரெண்டு நாள் மூன்று நாள் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு எடுத்துருவாங்க. ஆனால் இன்றைக்கி இந்த வாத ரோகங்கள் வந்து பார்த்திங்கன்னா மனிதனை மிகவும் ஆண்டு கொண்டு இருக்கிறதுனால இதை நம்ம தைலமாக நம்ம பயன்படுத்தலாம். எப்படி அந்த தைலமாக நம்ம பயன்படுத்துறதுன்னா, இந்த விராலி எடுத்து நீங்கள் சாறு எடுக்கணும். சாறு எடுக்கிறது பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு காண்பிக்கிறோம். இந்த விராலியை சாறு எடுத்து இது என்ன பண்ணணும்னா பதினோரு மடங்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயில் காய்ச்சணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் எடுத்து ஒரு ஒரு லிட்டர் ஊற்றுறீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கேஜி இருக்கணும். ஒரு லிட்டரு நல்லெண்ணெயை எடுத்து மூணு கேஜி விராலி எடுத்து நல்லா மைய இடித்து அந்த ஆயிலில் சிறுந்தியாக வச்சு நீங்கள் எரிச்சிட்டே இருக்கணும். சி ரொம்ப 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 சிறுந்தியை வைக்கணும். அப்போ சிறுந்தியாக வச்சு எரிச்சிட்டு எடுத்து கீழே வச்சு ஒரு மூணு நாள் வெயிலில் வைக்கணும். இது மாதிரி பத்து முறை நீங்கள் செய்யணும். பத்து முறை செஞ்சுட்டு ஒவ்வொரு முறையும் நீங்கள் செய்யும்போது ஒரு லிட்டர் ஆயில் ஊற்றுறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு கால் லிட்டர் சேர்த்திக்கணும். ஒவ்வொரு முறைக்கும் கால் லிட்டர் சேர்த்திக்கணும். ஒவ்வொரு முறையும் மூணு மூணு கேஜி பார்த்தீங்கன்னா இந்த விராலி இலையை நீங்கள் இடித்து நீங்கள் போட்டே இருக்கணும். போட்டு மூணு நாள் வெயில வைக்கணும். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா பத்து முறை செஞ்சுட்டு பதினோராவது முறை மிக முக்கியமாக நம்ம இது கூட சேர்த்தக்கூடிய ஒரு மூலிகை என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது பொரித்த வெண்காரம், நவச்சாரம், இது ரெண்டும் சேர்த்தணும். வெப்பாலம் பட்டை கண்டிப்பாக வெம்பாலம் பட்டை நீங்கள் உள்ளே சேர்த்தணும். வெண்கடுகு சேர்த்தணும். இந்த வெண்கடுகு என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத வீக்கங்களை இந்த வெண்கடுகு வெளியெடுக்கிறதுல மிக அற்புதமான ஒரு பலனை தரக்கூடியது. அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா புகையிலை சேர்த்தலாம், வெற்றலை சேர்த்தலாம். இது எல்லாம் சேர்த்து நீங்கள் காய்ச்சிட்டு உள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலே அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு எல் ஃபோர் எல் ஃபைவ் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வாதத்தால் வரக்கூடிய வலிகளாக இருந்தாலும் சரி, வாத ரோகத்தால் வந்தக்கூடிய வலி, குத்தல், குடைச்சல், இது எல்லாமே முற்றிலும் குணமாக்கக்கூடியது. அங்கங்கே பார்த்தீங்கன்னா முதுகில் அங்கங்கே திட்டு திட்டாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீக்கம் ஆயிருச்சு. அங்கங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு முழங்கால் முழுவதும் பார்த்தீங்கன்னா முழங்கால ரெண்டு முழங்காலும் பார்த்தீங்கன்னா எனக்கு வீக்கமாக இருக்குது. நான் எழுந்தாலும் உட்கார முடியல, உட்கார்ந்து எழ முடியல அப்படின்றங்க. கண்டிப்பாக இந்த விராலி தைலத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது அற்புதமான ஒரு குணத்தை நீங்கள் நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இந்த விராலி இலையை பயன்படுத்தி ஒரு ஒரு பத்தே பத்து நாளில் ஒரு அற்புதமான சுகத்தை நாம் காண முடியும். சரி நேயர்களே, இன்றைக்கு வாதத்தால் வரக்கூடிய ரோகங்களுக்கும் வாத வலிகளுக்கும் நம்ம ஒரு தைலத்தை நம்ம எப்படியெல்லாம் பண்ணிக்கலாம்னு பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்தில் விடைபெறுவது உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.